வணக்கம். உன்னத பெண் URMILA பகுதி இருபத்தி நாலு. போன பகுதியில் ராமனும் SITHA யும் பட்டாபிஷேகத்துக்கு தயாராக இருந்தான்னு பார்த்தோம். இந்த பட்டாபிஷேகத்தை கண்டுகளிக்க யாரெல்லாம் வந்திருந்தான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, யாரெல்லாம் வந்திருந்தான்னு பார்ப்போமா? மண்ணுலகத்தில் இருந்த எல்லா வேந்தர்களும் வந்திருந்தாளாம். விண்ணுலகத்தில் இருந்து எம்பெருமான் சிவபெருமான், பிரம்மன், தேவ கந்தர்வ கின்னரர்கள் எல்லாரும் குடும்பத்தோடு வந்திருந்தாளாம். வசிஷ்டர் குறிச்சிருந்த சுப முகூர்த்த நேரம், துந்துபி முழங்கிறது, பேரிகை கொட்டுறது, ஜெயகோஷம் விண்ணையும் பொளக்கிறது. முதல்ல குலகுரு வசிஷ்டர் புண்ணிய தீர்த்தத்தால் தன் கையாலேயே ராமனுக்கு அபிஷேகம் செய்கிறார். அதுக்கப்புறம் வாமதேவர், ஜாபாலி, காசியபர், காத்தியாயனர், கௌதமர் போன்ற மகரிஷிகள்லாம் அபிஷேகம் பண்ணுறா. அந்தணர்கள்லாம் வேத மந்திரங்களை ஓதிண்டே அபிஷேகம் பண்ணுறா. அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சதும் வம்சாவளியாக வந்த மனு, திலீபன் போன்ற அரசர்கள் அணிஞ்சிருந்த மகுடத்தை முதல்ல ராமருக்கு வசிஷ்டர் சூட்டுறார். அதுக்கப்புறம் இந்த பட்டாபிஷேகத்துக்காகவே பிரத்யேகமாக தயார் பண்ணி வச்சிருந்த விலை உயர்ந்த ரத்தினங்களால் ஆன கிரீடத்தை வசிஷ்டர் ராமனுக்கு அணிவிக்கிறார். வசிஷ்டர் ஆசீர்வாதிச்சு கொடுத்த இன்னொரு கீ கிரீடத்தை ராமன் SITHA க்கு அணிவிக்கிறான். மகிழ்ச்சி கடல்ல எல்லாரும் ஆழ்ந்து இருந்தார். கந்தர்வர்கள் தேவகானம் இசைக்கிறார். அப்சரஸ்கள்லாம் ஆடி பாடுறார். பரத சத்ருக்னர்கள் வெண்கொற்ற குடையை பிடிச்சுன்னு இருக்க அனுமனு விபீஷணன் வெண் சாமரம் வீசுறார். நூறு தங்க பூக்களால் கோர்க்கப்பட்ட ஒரு ஜுவலிக்கிற மாலையையும் விசேஷ ரத்னங்களால் செஞ்சிருந்த ஒரு ஹாரத்தையும் தேவேந்திரன் ராமனுக்கு காணிக்கையாக மகிழ்ச்சியோடு சமர்ப்பிக்கிறான். ராமன் ஆயிரக்கணக்கான கன்றுகளோடு கூடிய பசுக்களையும் காளைகளையும் குதிரைகளையும் சத்பாத்திரங்களுக்கு தானமாக வழங்குறான். சத்பாத்திரம்னா என்ன? தகுதி உள்ளவாளுக்கு. மக்களுக்கெல்லாம் அளவில்லாமல் கணக்கில்லாமல் தங்க நாணயங்களையும் தானம் செய்கிறான். விலை உயர்ந்த ரத்தினங்கள், வஸ்திரங்கள், பலவிதமான ஆபரணங்கள், அதோட விலை உயர்ந்த மணிகளால் கோக்கப்பட்டு கோடி சூரிய பிரகாசத்தோடு பிரகாசித்த ஒரு தங்க மாலையையும் ராமன் சுக்ரீவனுக்கு அன்பாக கொடுத்தான். வாலியின் மகன் அங்கதனுக்கு ரெண்டு தங்க கடையங்கள் கொடுக்குறான். இந்த கடையம்னா இந்த கடான்னு சொல்லுவா ஹிந்தியில், அதாவது கங்கணம் மாதிரி கையில் போட்டுக்கிறாளே அதுன்னு நினைக்கிறேன். விபீஷணனுக்கு தனது குலதெய்வமாக கொண்டாடப்பட்டு வந்த அனந்த சயனனான ரங்கநாதரையே கொடுத்துட்றான். தனது பத்தினி SITHA க்கு மணிகள் கோர்த்து உத்தமமாக இருந்த ஒரு முத்து மாலையை ஆசையாக கொடுக்குறான்.
எல்லா வானரர்களுக்கும் அவாவா விரும்பின ஆபரணங்களை வழங்குறான். ராமனையும் சீதையையும் வெச்ச கண்டு வாங்காம பார்த்துட்டு இருந்தான் அனுமன். அனுமனுக்கு ஒரு பரிசும் கொடுக்கல. சீதைக்கு கொஞ்சம் வருத்தம். மெதுவாக ராமன் கிட்ட வாய் விட்டே கேட்டுடுறார், அனுமனுக்கு பரிசு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு. ராமன் அனுமனுக்கு எந்த பரிசும் வேண்டாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் சீதைக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, எல்லாருக்கும் பரிசு கொடுத்தோம், இந்த பிள்ளைக்கு கொடுக்க வேண்டாமா? சீதையை வருத்தப்படுறாளேன்னு ராமன் உனக்கு என்ன கொடுக்கணும்னு தோன்றதோ அதை கொடு அப்படிங்கிற. அனுமனை கூப்பிட்டு அப்போ தான் ராமன் தனக்கு பரிசாக கொடுத்த முத்து மாலையை கழட்டி கொடுக்குறார். அதை வாங்கிட்ட அனுமன் தன்னோட கையில் அதை ஒரே ஒரு கணம் தான் வச்சுருந்தான். அடுத்த கணம் பிச்சு எரிஞ்சாச்சு. சீதைக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக எடுத்து, என்ன ஆஞ்சநேயா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கொஞ்சம் கோபத்தோடையும் வருத்தத்தோடையும் கேட்குறான். ராமன் சீத்தையை கிண்டலாக பார்த்து சிரிக்கிறான். கிண்டலாக சிரித்தா கோபம் தானே வரும். சீதையோட கோபம் ஜாஸ்தியாக இருந்து புரிஞ்சுண்ட அனுமன் சட்டுன்னு சீதைக்கு பதில் கொடுத்தான். மன்னிச்சுக்கோங்க மாதா, அந்த மாலையில் இருந்த முத்துக்களில் என்னால் ராமனை காண முடியலையே, அதனால தான். ஓ, உன்னோட ராமனை நீ அவ்வளோ ஆதரிக்கிறியா மாதா? அதில் என்ன சந்தேகம்? இங்கே பாருங்கோ என்னோட இதய சிம்மாசனத்தை அப்படின்னு தன்னோட யோக சித்தியால் தன்னோட நெஞ்சில் இருக்கிற ராமனை சீதைக்கு காட்டி கொடுத்தான். அகமகிழ்ந்து போறா சீதை. மனப்பூர்வமாக அனுமனை ஆசீர்வாதம் பண்ணுறான். யுவராஜன் பட்டத்தை பிடிவாதமாக LAKSHMAN மறுத்துட்டதால பரதனுக்கு யுவராஜன் பட்டம் சூட்டி கௌரவிக்கிறார். மாண்டவி, சத்ருக்னன், ஸ்ருதகீர்த்தி எல்லாருக்கும் தகுந்தபடி பரிசு கொடுத்து கௌரவிக்கிறார் கௌரவிக்கிறார் ராமர். மொத்தத்தில் பட்டாபிஷேகத்துக்கு வந்த எல்லாருமே கை நிறைய பை நிறைய மனசு நிறைய திரும்பி போகிறார். சுக்ரீவன் தன்னோட வானர படையோட கிஷ்கிந்தைக்கு போயிட்டான். விபீஷணன் இலங்கைக்கும் மற்ற எல்லாரும் அவாவா ஊருக்கு கிளம்பி போயிட்டா. மற்றவா எல்லாரும் அவாவா அறைக்கு அப்படியே போயிட்டா. லக்ஷ்மணனும் ஊர்மிளையை மட்டும் இருக்கா. ராமன் மெதுவாக லக்ஷ்மணனை கூப்பிடுறான். லக்ஷ்மணா, நான் ராஜா ராமனா ஆகணும்னு நீ எப்பவுமே ஆசைப்படுவ இல்லையா? அது இப்போ தானே நிறைவேறி இருக்கு, உனக்கு சந்தோஷம்தானே? ராமன் இப்படி கேட்டதும் லக்ஷ்மணனுக்கு அப்படியே முகமெல்லாம் மலர்ந்து போய் சொல்கிறான், ராமண்ணா, என்னோட வாழ்க்கையிலேயே இதை விட ஒரு சந்தோஷமான நாள் இருக்கவே முடியாது. கண்ணில் ஆனந்த கண்ணீர் வழியறது. ஆனால் லக்ஷ்மணா, வெறும் ராஜா ஆயிட்டா போருமா? பிரஜைகள் சந்தோஷப்படுற மாதிரியான ராஜாவா நான் இருக்கணுமேன்னு எனக்கு கவலையாக இருக்குது. ராமண்ணா, நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்கோ, ராமராஜ்யத்தில் பிரஜைகளுக்கு ஒரு குறையும் இருக்க போகிறதில்ல. இன்னும் கேட்டால் பிற்காலத்தில் ராமராஜ்யத்தை ஒரு சிறந்த உதாரணமாகவே சொல்லுவா பாருங்கோ.
அதெல்லாம் இருக்கட்டும் லக்ஷ்மணா, இப்போ நான் கேட்க போகிற சந்தேகத்துக்கெல்லாம் நீ பதில் சொல்லிகிட்டே வரணும். அப்போ தான் நான் ஒரு ராஜாவாக எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். என்ன ராமண்ணா, உங்கள் சந்தேகத்தை தீர்க்கிற அளவுக்கு எனக்கு ஞானம் இருக்கா என்ன? என்ன போய் கேட்குறலேன்னு சிரிச்சுட்டே சொல்கிறேன். எல்லாம் உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு தான் கேட்குறேன், குறுக்க எதுவும் பேசாத, நான் கேள்விக்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. தங்கள் சித்தம் என் பாக்கியம் அப்படின்னு பவ்யமாக லக்ஷ்மணன் சொன்னது ரெண்டு பேரும் சிரிக்கிறா. SITHA யும் ஊர்மிளையும் ஒரு பக்கத்தில் உட்காந்துன்னு இருக்கா, பழைய கதைகளை எல்லாம் பேசிண்டு. அப்போ ராமன் அவ ரெண்டு பேரையும் கூப்பிட்டான். சீதே, ஊர்மிளை, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்து கொஞ்சம் நாழி உட்காருங்கோ, நான் லக்ஷ்மணன் கிட்ட சில சந்தேகங்களெல்லாம் கேட்க போகிறேன், அவன் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல போகிறான். தேவைப்பட்டா உங்களையும் கேள்வி கேட்பேன், நீங்களும் பதில் சொல்லும்படி இருக்கும். ராமனை ஆழமாக ஊடுருவி பார்த்துட்டே SITHA வந்து உக்காந்துக்கிறார். ஒன்றுமே புரியாமல் ஊர்மிளையும் வந்து உட்காந்துக்கிறார். லக்ஷ்மணன், கேளுங்கோ அண்ணா, எனக்கு தெரிஞ்சதை பதில் சொல்கிறேன். என்ன கேள்வி கேட்டான் ராமன், என்ன பதில் சொன்னான் லக்ஷ்மணன்? இதை தெரிஞ்சுக்க அடுத்த பகுதி வரைக்கும் காத்துன்னு இருக்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.